போடுறோமோ அது கண்டிப்பா நடந்துரும். தல்லாகுளத்துல இருக்க இந்த வாராகி அம்மன் வந்து புகழ் பெற்றது.
ஓ.
வெளிநாட்டுல இருந்து கூட வந்து இதுல வந்து சாமி கும்பிட்டுட்டு போறாங்க. அப்படி நடந்திருக்கு அவங்களுக்கு. அதனால குழந்தை வேணும்னாலும் கிடைச்சிரும்.
திருமண பாக்கியம்,
திருமண பாக்கியத்துக்கு நிறைய 11 வாரம் 17 வாரம் வந்து தொடர்ந்து போட்டுடுறாங்க.
11 வாரம் அல்லது 17 வாரம்.
17 அது தொடர்ந்து போட்டுடுறாங்க. போட்டுனா அவங்களுக்கு வேண்டியது வெள்ளி சனி என்ன என்னைக்கு வேணாலும் டெய்லி போடுறாங்க.
என்ன கிழமை? 17 வாரத்தில் என்ன கிழமை?
அதுல பஞ்சமி அந்த அம்மாவுக்கு உகந்த நாள்.
தேய்பிறை பஞ்சமி வந்து வாராகி அம்மனுக்கு.
தேய்பிறை வளர்பிறைக்கும் இங்க அபிஷேகம் எல்லாமே நடக்கும். யாகம் அபிஷேகம் நடக்கும்.
ஓ.
வந்து கண்டிப்பா போடுறாங்க.
ம்.
போடுறவங்களுக்கு நடந்துருது.
அந்த அவ்வளவு சக்தி மிகுந்த வாராகி அம்மன் இங்கே குடிக்கொண்டிருக்கிறாங்க.
இருக்கு.
இவங்க சொன்னதை நம்ம கேட்டோம். பாருங்க, இந்த தகவல்லாம் மிகவும் சிறப்பு தகவல். இது வரைக்கும் நான் வந்து வாராகி அம்மனை வணங்கியிருக்கோம், விளக்கேற்றுறது தெரியும். ஆனால் இந்த மாதிரி நீல நிற துணியில் வெண்கடுகு விளக்கு ஏற்றுறது, சிவப்பு நிற துணியில் வந்து மிளகு.